வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ராஜ்மா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நல்லா கறிக்குழம்பு சுவையில் ராஜ்மா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் ராஜ்மா எடுத்து நல்லா ஓவர் நைட்டு ஊற வச்சு ராஜ்மா நல்லா ஆறு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. ஆனால் நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கணுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவாட்டம் வெந்திருக்கணும். அப்போனா தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ஏழு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுங்க. உப்பு சேர்த்து நான் வேக வச்சுருக்கோம். உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லி சாரி கொஞ்சம் வந்து புதினா, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கோம். அரைச்சிக்கிறதுக்கு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய், ஒரு ஆறு ஏழு பாதாம் எடுத்திருக்கோம். நான் நீங்கள் பாதாம் இல்லாட்டி முந்திரி கூட சேர்த்துக்கலாம். நான் பாதாம் சுடுதண்ணில் ஊற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து அரைச்சிக்கிறதுக்கு வந்து இப்போ இதோட வந்து தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பாதாம், இந்த தக்காளி கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த தக்காளி இதோட சேர்த்துப்போம். தக்காளி வந்து தாளிக்கிறதுக்குள்ள அரைச்சிக்கிறதுக்கோசம் அரைச்சி சேர்த்துக்கலாம் தக்காளியை. அப்போ தான் கொஞ்சம் கிரேவி டெக்சர் கிடைக்கும். தக்காளி இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி வரமிளகாத்தூள் சேர்த்துப்போம். தனி வரமிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பொடி சேர்த்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு ஓட்டிட்டு வந்துப்போம். கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு நல்லா ஓட்டிட்டு வந்துப்போம். நல்லா பாருங்கள், நல்லா தேங்காய் பாதாம் எல்லாம் நல்லா விழுதாக நல்லா ஓட்டியாச்சுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, சூடேறிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு மராட்டி முக்கு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டு. பொரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், வெங்காயத்தை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா பாருங்க கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து புதினா இலை கொஞ்சம் சேர்த்துப்போம். புதினா சேர்த்துட்டு நல்லா ஒரு பதத்து சேர்த்துப்போம். இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து அரைச்சி வச்ச விழுதெல்லாம் சேர்த்துப்போம். விழுது சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி தண்ணி சேர்த்துப்போம். இந்த ராஜமலாக தண்ணியை ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ராஜமலாக தண்ணியை கொட்டிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதுல வந்து உப்பு சேர்த்துருக்கோம் ராஜ்மாவில, அதனால இந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியை அளவி இதில் சேர்த்துப்போம்.
கிரேவி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணியாட்டமே வச்சுக்கோங்க. ஏன்னா பாதாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் கொதிச்சதுன்னா. உங்களால் பாதாம் சேர்க்க முடியலன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கூட ஓட்டிக்கலாம். கொஞ்சமாக வந்து இந்த கிரேவிக்கு மட்டும் உப்பு உப்பு சேர்த்துப்போம். ராஜமாலை ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிரேவி பாருங்க, பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ராஜ்மா சேர்த்துப்போம். நல்லா ராஜ்மா வந்து புரோட்டீன் ரிச் உணவு நல்லதுங்க. சாரி, புரோட்டீன் ரிச் உள்ளது உள்ளது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கிரேவி இல்லாட்டி சாதம், ராஜ்மா சாதம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இதுல வந்து கொஞ்சமா கஸ்தூரி மேத்தி சேர்த்துப்போம். கஸ்தூரி மேத்தி வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்தா சேர்த்துங்க, இல்லாட்டி தேவையில்லை. இது கூடயே கொஞ்சம் வந்து சர்க்கரை சேர்த்துப்போம். அந்த தக்காளி இருக்குல்ல, அதோடைய அமிலத்தன்மை எடுக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சமா சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் கூட சேர்த்துங்க, சும்மா கொஞ்சோண்டா சேர்த்துங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சப்பாத்தி, பூரி, கீ ரைஸுக்கு, பன்னீர் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கொஞ்சமா வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம் வாசனைக்கு. அவ்வளோதாங்க, நம்ம சிம்பிளான ஈஸியாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு சப்பாத்தி தான் போட போகிறோம், அதுக்கு தான் ராஜ்மா கிரேவி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.